அறிவோம் ஆரோக்கியம் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் jayaroopa. யூரின்ல புரோட்டீன் வெளியேறுறது இது வந்து நிறைய பேருக்கு ஆரம்ப கட்டத்தில் வந்து அதை பெருசாக கவனிச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து புரோட்டீன் வெளியாகுது அப்படின்னா அது நாளடைவில் உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியரை கூட வந்து உண்டாக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யூரின் நுரைச்சி வெளியேறுதோ இல்லை வந்து யூரினில் புரோட்டீன் இருக்கிறத நீங்கள் வந்து ஒரு யூரின் ரிப்போர்ட்டில் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி சமயங்களில் என்னெல்லாம் பண்ணலாம், ஸோ அதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி எடுத்துக்கிறது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், எதனாலலாம் யூரினில் வந்து புரோட்டீன் வந்து லீக் ஆகும்? யூஸ்வலாக நம்மளுடைய சிறுநீரகத்தினுடைய அந்த செயல்திறன் வந்து கம்மியாகுது அப்படின்னா யூரின் வழியாக வந்து புரோட்டீன் வந்து வெளியாகும். நம்மளுடைய அந்த கிட்னி அப்படிங்கிறதுமே வந்து ஒரு ஃபில்ட்ரு மாதிரி தான். ஸோ அந்த ஃபில்ட்ரு வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா புரோட்டீனோ இல்லை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பெரிய பெரிய மூலக்கூறுகள் வந்து அதன் வழியாக வெளியாக முடியாது. ஸோ எப்போ நமக்கு அதிகப்படியான ஒரு ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் வந்து இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த ஜவ்வு வந்து அதிகப்படியான அளவுக்கு ப்ரெஷருக்கு வந்து உள்ளாக்கப்படும் போது அதனுடைய அந்த கேப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படும் பொழுது அங்கே உண்டாகக்கூடிய ஒரு இன்ஃப்ளமேஷன், ஏன்னா சர்க்கரை வந்து நம்ம உடம்புக்குள்ளே எப்போவுமே வந்து ஒரு வீக்கத்தை வந்து உண்டு பண்ணும். ஸோ அந்த வீக்கம் வந்து நம்மளுடைய சிறுநீரக பகுதிகள்லையும் வந்து அதிகரிக்கும் பொழுது அதனால் வந்து நமக்கு அந்த ஜவ்வுகள் பாதிக்கப்பட்டு அதனுடைய அந்த கேப் அதிகரிக்கும் பொழுது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து அதில் வெளியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில வகையான ஆட்டோ இம்யூன் டிசார்டரில் முக்கியமாக அந்த லியூபஸ் கண்டிஷன், அதே மாதிரி குளோமருலர் நெஃப்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சில கண்டிஷனில் நம்மளோட பாடியிலே வந்து ஐஜிஏ நெஃப்ரோபதின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி செல்களே வந்து நம்மளுடைய சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய செல்களை வந்து தாக்கி அழிக்கும் பொழுது அந்த ஜவ்வில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் உண்டாகி அதனாலேயும் இந்த கேப் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ அந்த ஜல்லடையோட அந்த கேப் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஸோ நம்மளுடைய தசைகள்ல இருந்து அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க செல்கள்ல இருந்தும் புரோட்டீன் வந்து லீக் ஆகி வெளியாகும். ஸோ அந்த மாதிரி போகும் பொழுது அது ஆரம்ப கட்டத்தில் நம்மளுடைய சிறுநீரகம் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை நம்ம பெருசாக அறிகுறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. நமக்கு யூரின் போகும்பொழுது அது நுரைத்து போகக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். உங்களுக்கு அதிக நாள் வந்து சர்க்கரை வியாதி இருக்குது, அதே மாதிரி வந்து நீங்கள் ரத்த அழுத்தத்தை வந்து முறையாக சிகிச்சை வந்து எடுத்துக்கல, இல்லை ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் வந்து இருக்குது, இல்லை ஃபேமிலியில் வந்து உங்களுக்கு அந்த ஐஜிஏ நெஃப்ரோபதி மாதிரியான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கிறதோ, இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் எதுவும் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சிறுநீர் நுரைத்து போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு முறை உங்களுடைய யூரினில் புரோட்டீனோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்க வேண்டியது அவசியம்.
அந்த மாதிரி நிலைகளில் யூரின்ல புரோட்டீன் லீக் ஆகுது அப்படின்னா முதல்ல உங்களுக்கு சர்க்கரை வியாதினால வருதா, இல்லை வந்து அதிகரித்த ரத்த அழுத்தத்தினால வருதா, இல்லை வேறு ஏதாவது ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சில சமயங்களில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகள் கூட இந்த மாதிரியான பிரச்சனையோட தீவிரத்தை வந்து அதிகப்படுத்தலாம். ஸோ உங்களுக்கு யூரின்ல புரோட்டீன் லீக் ஆகுது அப்படின்னா சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து எடுத்துக்கணும். உடம்புல இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய மருந்துகளும் கிட்னியோட ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய மெடிசன்ஸும் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யூரின்ல புரோட்டீன் லீக்கை வந்து குறைக்கக்கூடிய ஒரு கஷாயம், அதாவது ரீனோன் கஷாயம். இந்த ரீனோன் கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். கோரைக்கிழங்கு, வெட்டிவேர், மூக்கிரட்டை, தேற்றான், நெருஞ்சில், ஏலக்காய். ஸோ இந்த ஒரு 6 இன்க்ரீடியன்ஸும் சேர்ந்து தான் வந்து நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஸோ கோரைக்கிழங்கு அப்படிங்கிறது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதே சமயத்தில் நம்மளுடைய சிறுநீரகத்தினுடைய செயல்திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி நெருஞ்சில் வந்து உடம்புல அதிகப்படியாக இருக்கக்கூடிய சிறுநீரை நம்மளுடைய சிறுநீரகத்தினுடைய செயல்திறனை இன்க்ரீஸ் பண்ணுறதன் மூலமாக உடம்பை விட்டு வெளியேற்றும். அதே மாதிரி தான் வந்து தேற்றானும். தேற்றான் எப்படி கலங்கி இருக்கக்கூடிய தண்ணீரில் வந்து அதை தெளிய வச்சு கொடுக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றும். சிறுநீரகத்தினுடைய செயல்திறனையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணி புரோட்டீன் லீக்கேஜை வந்து கம்மி பண்ணும். ஸோ ஏலக்காய் வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி செரிமான சக்தியும் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. மூக்கிரட்டை நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ கிட்னி ஃபங்க்ஷன் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்ம மூக்கிரட்டை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அது வந்து நம்மளுடைய கிட்னி ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அட் the same time வந்து பிபியும் வந்து குறைக்கும், சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். வெட்டி வேர் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய இந்த நறுமண வேதிப்பொருட்கள் வந்து நம்மளுடைய சிறுநீரகத்தினுடைய செயல்திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், தேவையில்லாத உடம்புல தங்கி இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். ஸோ இந்த 6 மூலப்பொருட்களும் சேர்ந்த இந்த ரீனோன் கஷாயத்தை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது கிட்னியில் வெளியாகக்கூடிய இந்த புரோட்டீன் லீக்கேஜ், ஸோ இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். யூரின்ல வெளியாகக்கூடிய புரோட்டீன் இதை சரி செய்யக்கூடிய ரீனோன் கஷாயம், இதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். கோரைக்கிழங்கு, வெட்டிவேர், நெருஞ்சில், தேற்றான் விதை, இது கூட மூக்கிரட்டை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, அதனால் வந்து நம்ம பொடியாக வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே வந்து ஏலக்காய். இப்போது இந்த ஏலக்காய் தவிர மற்ற எல்லா பொருட்களையுமே வந்து நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கணும். அதில் கால் பங்கு, 4ல் 1 பங்கு நம்ம வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து நம்ம சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணத்தை பயன்படுத்தி இப்போ நம்ம வந்து கஷாயம் செய்யலாம். முதல்ல ஒரு 150 ml அளவுக்கு நம்ம தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். தண்ணீர் லைட்டாக வந்து சூடான பிறகு நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு இந்த கஷாய சூர்ணத்தை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கஷாயம் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு அது 4ல் ஒரு பாகமாக வந்து குறையணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வடிகட்டிடலாம். ஸோ இப்போ இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சு, நம்ம வடிகட்டிக்கலாம். ஸோ இந்த கஷாயம் வந்து ஒரு 30லேருந்து 40 ml ரெகுலராக வந்து நம்ம உணவுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கும் பொழுது சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள், சிறுநீரகத்தில் உண்டாகக்கூடிய கற்கள், சிறுநீரகத்தில் வந்து வெளியாகக்கூடிய இந்த புரோட்டீன், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ ரெகுலராக இந்த கஷாயம் ஒரு 30லேருந்து 40 ml அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய சிறுநீரகத்தோட செயல்திறன் இம்ப்ரூவ் ஆகி புரோட்டீன் லீக் ஆகிறத படிப்படியாக குறைச்சிக்கலாம். இன்றைக்கி இந்த ரீனோன் கஷாயம் யூரின் வழியாக புரோட்டீன் வெளியாகிறத வந்து குறைக்கிறதுக்கான இந்த கஷாயம் எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கஷாயத்தை உணவுக்கு அப்புறமா ஒரு 100 ml அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒரு முறை ஒரு ஆலோசனை எடுத்துகிட்டு இந்த கஷாயத்தை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நீரோட அளவு வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து சிறுநீரக நோயாளிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கட்டுப்பாடோடு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது இருந்தால் ஒரு ஆலோசனையோடு இந்த கஷாயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன் லீக்கேஜுக்கு இந்த கஷாயத்தை ரெகுலராக எடுத்துகிட்டு கூடவே சர்க்கரை வியாதியில் வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருது, அதே மாதிரி ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது. ஒருவேளை உங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருந்ததுன்னா அதற்கான சிகிச்சையோட இந்த கஷாயமும் வந்து எடுத்துக்கும் போது புரோட்டீன் லீக்கேஜை நல்லாவே வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் இந்த கஷாயத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியலை அப்படின்னா ரீனோன் கேப்சூல் நம்மளுடைய மருத்துவமனையிலே வந்து கிடைக்கிது. ஸோ அந்த கேப்சூல்ஸும் வந்து நீங்கள் உணவுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி சிறுநீர் வழியாக வெளியாகக்கூடிய புரோட்டீன் இது எதனால் வந்து வெளியாகுது, இதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.